தோட்டம், தொரவு, பங்களா, வீடு, காடுன்னு எவ்வளோ சொத்து சுகம் இருந்தாலும் யாரோட வாயில இருந்தும் எனக்கு போதும் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் வெளியில் வரவே வராது. ஆனால் சாப்பாடு அப்படிங்கிறது மட்டும்தான் யாராக இருந்தாலும் சாப்பிட்டு முடித்து வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் போதும்னு சொல்லுவாங்க. ஏழை, பணக்காரன், கோடீஸ்வரன், அரசியல்வாதி, நல்லவன், கெட்டவன் எல்லோரும் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை சாப்பாடு மட்டும்தான். இந்த சமையல் தொழிலை ஆரம்பித்து நல்லபடியாக சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் வயிறார சாப்பிட்டு போதும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மனசார வாழ்த்திட்டு போவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்வீட் கிளாஸோட ஒரு பகுதி வீடியோவை தான் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு என்றாலே நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் தேவைப்படுற ஒரு எரிசக்தி. சாப்பாடு இல்லைன்னா படிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, யோசிக்க கூட முடியாது. உலகத்திலேயே மிகப்பெரிய வைரம் கூட சாப்பாட்டுக்கு சமம் கிடையாது. பசியோடு இருக்கும்போது 1000 வைரக்கல்லை கையில் வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த சாப்பாடு கிடைக்கும் போது தான் ஒரு மனுஷனுக்கு ஒரு சந்தோஷமே வரும். இப்படிப்பட்ட இந்த சாப்பாட்டு தொழிலுக்கு வர்றது தப்பு கிடையாது. ஆனால் வேலையே தெரியாமல் இந்த தொழிலுக்கு வர்றது தான் ரொம்ப தப்பு. நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்பா, நிறைய தொழில் செஞ்சுட்டேன், நிறைய வளர்ந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து நான் நடுத்தெருவில் நின்னப்போ எனக்கு நீண்ட நாள் எடுத்துக்காம உடனே எனக்கு வந்து கை கொடுத்தது இந்த சமையல் தொழில் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இதே சமையல் தொழிலுக்கு வந்து தான் என் வாழ்க்கையே நாசமாக போயிடுச்சுன்னு சொன்னவங்களையும் நிறைய பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் அன்றாட சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம். அதனால இந்த தொழிலுக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருக்கு. உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு அப்படிங்கிறது தேவைப்படுது. ஆனால் எல்லா ஜீவராசிகளும் தலை, தாம்பு, புல், பச்சை மாமிசம்னு எல்லா ஜீவராசிகளும் சாப்பிட்டு பழகிருச்சு. ஆனால் மனுஷனாக பிறந்த நாம மட்டும்தான் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு பழகிட்டோம். நாட்டில் இருக்க எல்லா மனுஷனுக்கும் சாப்பாடு மட்டும் ரொம்ப முக்கியம். ஆனால் எத்தனை பேர் இந்த சாப்பாட்டை சமைச்சு பழகணும் அப்படின்னு நினைக்கிறோம்? நம்ம இந்தியாவில் 145 கோடி மக்கள் தொகை இருக்குது. 145 கோடி மக்களுக்கும் உணவு அப்படிங்கிறது தேவைப்படுது. இயல்பாகவே பெண்கள் அப்படிங்கிறவங்க வீட்டில் ஒரு மாஸ்டர் தான். ஆனால் வீட்டில் இருக்க அந்த 4 பேர்த்துக்கு சமைக்கணும் அப்படின்னாலே தடுமாறுற மாஸ்டர் தான் நிறைய இருக்காங்க. வீட்டில் 4 சொந்த பந்தம் எக்ஸ்ட்ரா வந்துட்டாவே ஐயோ இன்னைக்கு வந்து 10 பேர்த்துக்கு சமைக்கணுமா, இதை எப்படா சமைக்கிறது அப்படின்னு தடுமாறுற பெண்கள் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. பெண்கள் இயல்பாகவே தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகமாக உடையவர்கள் தான் பெண்கள். அப்படிப்பட்ட பெண்கள் சமையல் தொழிலுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. நான் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த நட்சத்திர ஹோட்டலை தொடங்கி 10 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த 10 வருஷத்துக்குள்ள ஒரு லேடி செஃப்பாக நீங்கள் தான் உள்ளே வந்து நிற்கிறீங்க, அது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வெளிப்படையாக ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இங்கே வேலை செய்கிறது எங்கள் யாருக்குமே பிடிக்கல. யாராவது நீங்கள் சமைச்ச சாப்பாட்டை நல்லா இருக்குன்னு சொன்னாலும், நாங்கள் சமைச்ச சாப்பாட்டை நல்லா இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் முதுகு மேலே ஓங்கி குத்தணும் போல் இருக்குது. தயவு செய்து நீங்களா வேறு ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பல மண்டபத்துக்கு நான் வேலைக்கு போயிருக்கும் போது ஏதோ ஒரு வித்தியாசமான பார்வையாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாஷிங்க்கு வந்திருக்க பெண்கள் வந்து என்னை கூப்பிட்டு சொன்ன வார்த்தை, அதிகபட்சமாக ஆண்களை மட்டும்தான் நான் சமையல் தொழிலில் பார்த்துருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஏதோ இட்லி ஊற்றுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வேலைகளை செய்வாங்க. ஒரு பெண்ணாக மண்டப ஆர்டர்லேயே தனி ஆளாக நின்று சமாளிப்பாங்க அப்படிங்கிறத நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நான் நிறைய இடத்துல அசிங்கப்பட்டு நின்றுருக்கேன். சேலம் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு நாள் நான் வேலைக்கு போகிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட்ல இருந்து ஒருத்தர் நம்மளை வேலைக்கு அனுப்பி விடுவார் கடைக்கு. சமையலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 கடைக்கு ஒரே இடத்துல சமையல் செய்யணும், இந்த பொண்ணு செய்வாங்களா, வேற யாராவது ஜென்ஸ் மாஸ்டர் யாராவது இருந்தா அனுப்பி விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஸ்டாண்டில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு நல்லா சமைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா நல்லா சமைச்சாங்க, கரெக்டாக வேலை செஞ்சாங்க அப்படின்னா மட்டும் பணம் கொடுத்து அனுப்புங்க, இல்லைன்னா பணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார் அந்த கடைக்காரரு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, நிறைய மாஸ்டர்கள் திணறுவாங்க, ஆனால் இவங்க கரெக்டாக 11:30 மணிக்கெல்லாம் சாப்பாடும் இறக்கிட்டாங்க, அதே சமயம் டேஸ்ட்டாகவும் சமைச்சு கொடுத்தாங்க. பெண்கள் அப்படின்னா இந்த சமையல் தொழிலுக்குள்ளே வரவே கூடாது, அவங்க செய்யவே முடியாது, அதிகமான குவான்டிட்டியில் சமைக்க முடியாது அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்தை வச்சுருக்க எல்லாருமே கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இந்த சமையல் மேலே ஒரு காதலோட சமையலை பழகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பலவிதமான சமையலை ஈஸியாக கற்றுக்கலாம். நிறைய ஜென்ஸ் மாஸ்டர் இருக்காங்க, ஆனால் அவங்க வேலையை பார்த்து நான் வந்து வியந்திருக்கேன். அந்த அளவுக்கு திறமையான மாஸ்டர்கள் நிறைய இருக்காங்க. இந்த சமையல் தொழிலை நமக்கு தேவையான அளவுக்கு பணமும் இருக்குது. அதே சமயம் புதுசாக ஒரு கடைக்கு பெண்கள் வேலைக்கு போனால் ஏராளமான ஒரு பார்வை, தப்பான ஒரு பார்வை அப்படிங்கிற பார்வை தான் அதிகமாக இருக்குது. அதுக்காகவே நிறைய பெண்கள் வேலைக்கு போக பயப்படுறாங்க. பெண்கள் மாஸ்டர் ஆகிறதுக்கு தடையாக இருக்க ஆண்களாவது சரியாக வேலை செஞ்சாங்கன்னா பெண்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஆண்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான தொழில், சரியான பணம், சரியான திறமையும் வச்சுக்கிட்டு கூட நிறைய பேர் அவங்க லைஃப்பை வந்து வீண் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த மாஸ்டரை நம்பி ஒரு கடையை வந்து ஆரம்பிக்கிற அந்த பெண்களோட லைஃப்பையும் வந்து அந்த மாஸ்டர்கள் ஸ்பாயில் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாமே காரணம் மது போதை தான். ஒரு நாள் வேலைக்கு போய் 1000 ரூபாய் 1500 ரூபாய் கையில் சம்பளத்தை வாங்கினா அடுத்தது அந்த பணம் காலியாகிற வரைக்கும் போதையில் தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் கடைக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த சம்பள காசு முடிகிற வரைக்கும் அடுத்த நாள் கடைக்கு வேலைக்கு போகிறதில்ல.
தொழிலே தெரியாத ஆரம்பித்த அந்த பெண்களோட நிலமை ரொம்ப பாதிப்புக்குள்ளாகுது. இன்றைக்கி வர மாஸ்டர் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து வேலைக்கு வரதில்லை. ஃபோன் பண்ணியாவது வேலைக்கு கூப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டராக வேலைக்கு போகிற 98% பேர்த்துக்கிட்ட ஃபோனும் கிடையாது, வீட்டுக்கு போய் தங்குறதும் கிடையாது, குளிக்கிறதும் கிடையாது, ட்ரெஸ் மாற்றுறதும் கிடையாது. வாழ்க்கையில் மது போதை மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு நிறைய ஆண்களும் நிறைய மாஸ்டர்களும் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. மது போதை மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் சாதிக்க நிறைய இருக்குது. சமையல் என்பது ஆரோக்கியத்தையும் சுவையும் இணைக்கும் ஒரு கலைஞன். சமையல் மாஸ்டரின் கையில் சாதாரண காய்கறிகளும் ஒரு விருந்தாகிவிடும். ஒரு நல்ல சமையல் மாஸ்டர் சுவையுடன் மட்டுமல்ல, அன்பையும் பரிமாறுவார். சுவை, வாசனை, அழகு இந்த மூன்றையும் சேர்ப்பவன்தான் உண்மையான சமையல் மாஸ்டர். சமையல் மாஸ்டர் சமையல் அறையை ஒரு கலைக்கூடமாக மாற்றுபவன். சமையல் மாஸ்டர் சுவை மட்டும் அல்ல, அனுபவமும் தருகிறோம். சமையல் கற்றுக்கொள்வது சுலபம், சுவை கற்றுக்கொள்வது கலை. அதற்கான முகவரி சமையல் மாஸ்டர். இப்போ கற்றுக்கொள்ளுங்கள், நாளை அனைவருக்கும் சமையல் ஹீரோ ஆகுங்கள் சமையல் மாஸ்டருடன். ஒரு நாள் பயிற்சி, ஆயுள் முழுவதும் சுவை. சமையல் மாஸ்டர். சுவை உத்தரவாதம். சமையல் எளிது, சுவை கற்றுக்கொள்வோம். சமையல் கலை உங்களின் கையில். சுவைக்கு சரியான முகவரி. சமையல் சுவையான அனுபவம். சுவையால் வெற்றி. சமையல் கற்றால் வாழ்க்கை இனிப்பு. சுவை சேர்க்கும் சக்தி. சமையல் மாஸ்டர் சுவையின் ரகசியம். நம் சாப்பிடும் ஒவ்வொரு உணவுக்கும் பின்னால் நிறைய உழைப்பு இருக்கிறது. அதிகாலையிலே எழுந்து சூடு தாங்கி புகை சுமந்து நேரத்தோடு போராடி சமையல் செய்வது எளிய விஷயம் அல்ல. அவர்கள் கால்கள் வலித்தாலும் கைகள் சோர்ந்தாலும் உணவுக்காக காத்திருக்கும் ஒருவரின் பசிதான் அவர்களை மீண்டும் மீண்டும் சமையலறைக்கு அழைக்கிறது. சமையல் வள்ளுவர் ஒரு சமையல்காரர் மட்டுமல்ல, அவர் ஒரு கலைஞன், ஒரு மருத்துவர், ஒரு அன்பின் படிவம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு நல்ல பதிவுடன்.